காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி நூற்றி ஒன்பது. முக்திக்கு முந்தைய நிலையில் பக்தி. ஒரு தகப்பனார் இருக்கிறார். தம் பெண்ணுக்கு நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் செய்ய வேண்டும் என்று அலைகிறார். வரன் கிடைக்கிறான். கல்யாணம் நிச்சயமாகிறது. கல்யாணமானவுடன் பெண்ணை மாப்பிள்ளை அழைத்து கொண்டு போய்விடப் போகிறான். கன்னிகாதானம் செய்கிற போது தகப்பனாரின் மனசு எப்படி இருக்கும்? பெண்ணுக்கு நல்ல வரன் கிடைத்ததே என்ற சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை அமுக்கி விடுகிற மாதிரி இத்தனை காலம் வளர்த்த பெண் நம்மை விட்டு போகிறாளே என்ற துக்கம்தான் அதிகமாக இருக்கும். இவரேதான் வரன் பார்த்தார், தேடி தேடி பார்த்தார், கடன் கிடன் வாங்கி மனசார செலவழித்து கல்யாணமும் செய்கிறார். ஆனாலும் கன்னிகாதான சமயத்தில் அவருடைய மனசை முறுக்கி பிழிகிற மாதிரி இருக்கிறது. கண்ணில் ஜலம் கூட வந்துவிடும் போல் இருக்கிறது. முக்தி நிலையை அடைய அருகதை பெற்ற சாதகனை முமுஷு என்பார்கள். இடையறாத பக்தி செலுத்தி செலுத்தி ஒருவன் இந்த அருகதையை பெற்றுவிடுகிறான். அவனுக்கு முக்தி கிடைக்கிற சமயம் கைக்கு எட்டினார் போல் வந்துவிடுகிறது. அப்போது அவன் ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருக்கிறான். கன்னிகாதானம் செய்து தருகிற தகப்பனாரின் மனநிலை மாதிரிதான் இவனுக்கும் இருக்கிறது. தகப்பனாரே வரன் தேடி அலைந்த மாதிரி இவனேதான் முக்திக்காக பெரிய பிரயாசை செய்து பக்தி மார்க்கத்தில் எல்லா அனுஷ்டானமும் செய்தான். அதனால் மனசு பூரணமாக சுத்தமாகி பரமாத்மாவில் இரண்டர கரைகிற நிலை வந்துவிட்டது. கரைந்த பின் பகவானும் இல்லை, பக்தியும் இல்லை. மணப்பெண்ணை வரனுக்கு கொடுக்கிற தகப்பனாருக்கு அழுகை வருகிற மாதிரி மணப்பெண்ணை பரமாத்மாவுக்கு தத்தம் செய்கிற முமுஷுவுக்கும் பெரிய துக்கம் உண்டாகிறது. இந்த துக்கத்தை ஸ்லோகத்தில் வெளியிடுகிறார் ஒரு கவி. பரமேஸ்வரன் என் பக்தியில் மகிழ்ந்து என்னை மோட்சத்தில் சேர்க்க இருக்கிறான். இனிமேல் நான் விபூதி பூசிக்கொண்டும் ருத்ராட்சம் போட்டுக்கொண்டும் பூஜை ஜபம் முதலிய படிகளில் ஏறி போக வேண்டியதில்லை. ஏ விபூதியே, போய் வா, உனக்கு க்ஷேமம் உண்டாகட்டும். சுபமான ருத்ராட்ச மாலையே, உனக்கும் பிரியா விடை கொடுக்கிறேன். ஹா, பக்தி மார்க்க படிக்கட்டுகளே, உங்களையும் விட்டு பிரிகிறேன். எனக்கு பக்தி பகவத் குண அனுபவம் என்கிற ஆனந்த பிரபஞ்சத்தையே தந்த உங்களையெல்லாம் சிதைத்து போடுகிற மோட்சம் என்கிற மகா மோகத்தில் தோய்ந்து போகிறேன் என்கிறார். மோகத்தை போக்குவதுதான் மோட்சம். ஆனால் பக்தி இன்பத்தையும் அதற்கான சாமக்கிரியைகளையும் கைவிட்டுவிட்டு மோட்சம் பெற வேண்டும் என்கிற போது இந்த பரம பக்தருக்கு மோட்சமே மோகமாக தோன்றுகிறது. இதேபோல் கிருஷ்ண கர்ணாமிர்தத்திலும் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. பக்தி முற்ற முற்ற கர்மம் நசிக்கிறதை பற்றியது இந்த ஸ்லோகம். கிருஷ்ண பக்தி அதிகமாக ஆக லீலா சுகரால் சந்தியாவந்தனம், பித்ரு தர்ப்பணம் ஆகிய கர்மானுஷ்டானங்களை கூட செய்ய முடியவில்லை. அவற்றிடமிருந்து பிரியாவிடை பெறுகிறார். முதல் நிலையில் அவரவருக்கான கர்மத்தை சாஸ்திர பிரகாரம் இது வேண்டுமா வேண்டாமா என்று எதிர்கேள்வி கேட்காமல் அனுஷ்டிக்க வேண்டும். இதனால் மனதில் விருப்பு வெறுப்பு குறைகிறது, சித்த சுத்தி ஏற்படுகிறது. அழுக்கு நீங்க நீங்க மனசு ஈஸ்வரனிடம் அதிகமாக ஈடுபட்டு ஒருமுகமாக தொடங்குகிறது. இதுதான் பக்தி இரண்டாம் நிலை. பக்தி முற்றும் போது ஞானம் சித்திக்கிறது. இது இறுதி நிலை.
கர்மத்தையோ பக்தியையோ நாமாக விட வேண்டியதில்லை. பழுத்த பழம் தானாக காம்பிலிருந்து விடுபடுகிற மாதிரி கர்மம் பக்தி எல்லாம் அதுவும் பூரணமடைந்தவுடன் தாமாகவே நழுவி போகும். பக்தியை விட்டு நேராக முக்திக்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும் என்பதே இல்லை. பக்தி பண்ணி கொண்டிருந்தாலே போதும், தானே அதுவாக முக்திக்கு அழைத்து போகும். எனவே முக்தி வேண்டும் என்று பிரார்த்திக்காமல் பக்தி வேண்டும் என்று வேண்டிக் கொண்டே இருந்தால் போதும். கோபாலகிருஷ்ண பாரதியார் சொன்னபடி பக்தி பண்ணி கொண்டிருந்தால் முக்தி பெறலாமே.